கையை பிடித்துக் கொண்டு அஞ்சலி, அக்கா நீ அப்பாவை தப்பா நினைக்காத, உன் மேல இருக்க அக்கறையில தான் இப்படி பண்றாரு. சுதாகர் ரொம்ப பெரிய பணக்காரர், அப்பா சொல்ற மாதிரி நீ மட்டும் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா உன் லைஃப் தான் சந்தோஷமா இருக்கும் என்று சமாதானப்படுத்த, அப்ப நீயே அவரை கல்யாணம் பண்ணிக்கைய, எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல என்கிறாள். அதிர்ச்சி அடைந்த அஞ்சலி, ஏங்கா நான் தான் பிரகாஷ் உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன்னு உனக்கு தெரியும்ல, பின்ன எப்படி இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்க முடியும் என்ன சொல்ல ரொம்ப நல்லவ மாதிரி நடிக்காத, நீ நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுவ என்கிறாள் அனன்யா. அதை கேட்ட குணசேகரன் கோபம் கொண்டு அனன்யாவின் கன்னத்தில் அறைய அதை பார்த்த மீனாவிற்கு மகிழ்ச்சியாக இருந்தது. இதையெல்லாம் தூரத்திலிருந்து பார்த்த ஒருவன் அனன்யாவால் ஈர்க்கப்பட்டதை யாரும் கவனிக்கவில்லை. மிஸ்டர் சுதாகர், இப்போ என் மேல அக்கறை இருக்கிற மாதிரி பொங்கி வழிய நடிக்கிறாங்களே, அதெல்லாம் உண்மைன்னு நினைக்கிறீங்களா? என்ன அடிச்சு திட்டினாங்களே அதுதான் நிஜம். கடந்த அஞ்சு வருஷமா இந்த நாட்டிலேயே நான் இல்ல, அது ஏன்னு தெரியுமா? அதோட எனக்கு ஒரு பையனும் இருக்கா, அதுவும் எங்க வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். இப்படி என்ன பத்தி எதுவுமே தெரியாம நீங்க எதுக்கு கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறீங்க? என்ன கல்யாணம் பண்றதால உங்களுக்கு எதுவும் கிடைக்க போறதில்ல. வேணும்னா தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எல்லா மரியாதையும் கிடைக்கும் என்று யாரை பற்றியும் கவலைப்படாமல் படபடவென பேச எல்லோரும் அமைதியாகவே நின்றிருந்தார்கள். அப்போது சுதாகர், மிஸ்டர் குணசேகரன், இங்க என்ன நடக்குது? உங்க பொண்ணுக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு சொல்லவே இல்லையே, என்னை ஏமாத்த பாக்குறீங்களா என்று கோபத்தில் சத்தமிட குணசேகரன் ஏதோ சமாளிக்க முயன்றும் முடியவில்லை. அனன்யா தன்னை காப்பாற்ற தன்னையே அவமானப்படுத்திக் கொள்ள வேண்டி இருந்தது. மிஸ்டர் சுதாகர், என் பொண்ணு உங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்க ஆசைப்படுற, அவ ஏதோ சும்மா அறிவில்லாம உளறா. என் பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணா அவ வாழ்க்கை நல்லா இருக்கும் என்று அவரிடம் குணசேகரன் கேட்க, அப்போது யாருது ஏன் ஆளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்றது என்று கணீர் என ஒரு குரல் ஒலிக்க எல்லோருடைய பார்வையும் குரல் வந்த திசையை நோக்கி செல்ல சிறு புன்னகையோடு சித்தார்த் அங்கிருந்து நடந்து வந்தான். அவனை பார்த்து அனன்யா ஆச்சரியம் அடைகிறாள். இவன் என்ன எனக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் சரியா வந்து நிக்கிறான்? உண்மையாவே எனக்கு பிரச்சனை வரும்போது வந்து நிக்கிறானா, இல்ல இவன் தான் எனக்கு உண்மையான பிரச்சனையா என்று மனதிற்குள் நினைத்தவள் தன்னையும் மீறி அவனை ரசித்தாள். அதே நேரம் சித்தார்த்தை பார்த்த சுதாகர், மிஸ்டர் சித்தார்த், நீங்க இங்க வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல என்று மிகவும் மரியாதையோடு பேச மற்ற அனைவரும் கூட அவனை பற்றியே பேசுகின்றனர். அதை கவனித்த அஞ்சலி, இவன் தான் அன்னைக்கு அனன்யாவை ஏர்போர்ட்ல இருந்து கூட்டிட்டு வந்தான், இவனை பார்த்து ஏன் எல்லாரும் இவ்ளோ ஷாக் ஆகுறாங்க, இவன் என்ன அவ்ளோ பெரிய ஆளா என்று மனதுக்குள் கேட்கிறாள். விதி ஏன் எங்களை அடிக்கடி சந்திக்க வைக்குது என்று அனன்யாவும் சித்தார்த்தும் ஒரே சமயத்தில் நினைத்துக் கொள்ள, அப்போது மித்ரன் அப்பா என்று மகிழ்ச்சியாக ஓடி வந்து சித்தார்த்தை அணைத்துக் கொள்ள பார்த்த அனைவரும் அதிர்ச்சி அடைகிறார்கள். யார் இந்த சித்தார்த்? என்ன?